சென்னையில ப்ராப்பர்ட்டிஸ் தேடுறீங்கன்னா findbhk.com போங்க. மேட்சிங் ப்ராப்பர்ட்டிஸ AI உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும்.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருப்போரூர் முருகன் கோவிலில் அதிகாலை முதலே கட்டுக்கடங்காத பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது. கோவில் நுழைவாயில் முதல் மூலவர் சன்னதி, உற்சவர் தரிசனம் உள்ளிட்ட இடங்களில் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய கட்டுக்கடங்காத பக்தர்களின் கூட்டத்தால் திருப்போரூர் முருகன் கோவிலில் நிரம்பி வழிந்தது. பக்தர்களின் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியாமல் கோவில் நிர்வாகம் மற்றும் போலீசார் திணறி வருகின்றனர். அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்ற நிலையில் முருக பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து வருகின்றனர். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று முருகப்பெருமானை தரிசிக்க வருகை புரிந்தது குறிப்பிடத்தக்கது.
சென்னையில ப்ராப்பர்ட்டிஸ் தேடுறீங்கன்னா findbhk.com போங்க. மேட்சிங் ப்ராப்பர்ட்டிஸ AI உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும்.